அனைவருக்கும் இன்றைய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்மளுடைய Trending samayalல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூடா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான முறையில ஒரு கொழுக்கட்டை பார்க்க போறோம். ஸோ வந்து நம்ம நிறைய விதமான கொழுக்கட்டை பார்த்துருப்போம். இப்போ வந்து அவளை வச்சு ஒரு கொழுக்கட்டை செய்ய போறோம். இது ரொம்பவே விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க ஸ்பெஷலா செய்யக்கூடிய ஒரு டிஷ். இந்த ரெசிபிக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அடுத்து வந்து நம்ம கோயிலுக்கு வந்து பிரசாதம் சாப்பிட்டுருப்போம் விநாயகர் சதுர்த்தி அதுவுமா நாங்க சூப்பரான வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக்கரை பொங்கல் தாங்க செய்ய போறோம். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து கோயில்ல சாப்பிட்டுருப்பாங்க. ஸோ வீட்லயே வந்து ட்ரை பண்ணிருப்பாங்க. நிறைய பேருக்கு அதே மாதிரி வராது. பட் அதுவுமே நம்ம வந்து ஈஸியான மெத்தட்ல ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டாவே நம்ம செய்ய போறோம். அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா நான் கிளியரா வீடியோக்குள்ள காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க நான் எப்படி செஞ்சிருக்கேன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்குது. இது அவ்வளவு வச்சு நம்ம கொழுக்கட்டை செஞ்சிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா பிளாக் சன்னா செஞ்சிருக்கோம். அதுக்கப்புறம் ஒயிட் சன்னா. இது வந்து பாத்தீங்கன்னா பொங்கல். அது வந்து சக்கரை பொங்கல் சூப்பரா இருக்குது. கோயில் பிரசாதம் போலே இருக்கு. இங்க பாருங்க, முந்திரியில நம்ம ஃபுல்லாவே நெய்ல தாங்க நம்ம செஞ்சிருக்கோம். அவ்வளோ அழகா இருக்கு. அதனால முதல்ல நீ இந்த ரெசிபி வேணும் அப்படின்னா உடனே உங்க கேலரியில சேவ் பண்ணிட்டு என்னோட சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருக்குமே இனிய அன்பான ஒரு அருமையான வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி மீண்டும் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த மாதிரி டிஷ் நீங்க செஞ்சீங்கன்னா விநாயகரே உங்க வீட்டுக்கு வந்துருவாரு. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த ரெசிபி நீங்க நீங்க மட்டும் செஞ்சு உங்களுடைய நண்பர் மட்டும் இல்லாம உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் பகிர்ந்துங்க. ஏன்னா அவங்களுக்குமே நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா அவங்க வீட்லயுமே சந்தோஷம் பொங்கட்டும். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து நம்மளுடைய Trending samayal சேனலை நம்ம செய்ய போகிறது கோயில் பிரசாதங்க. அது வந்து கோயிலில் செய்கிற எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி வெல்லம் போட்டு நம்ம பொங்கல் செய்ய போகிறோம். அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம கொழுக்கட்டையும் செய்ய போகிறோம். அது ஒரு வித்தியாசமான ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. அவ்வளோ வச்சு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுது சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ ஒரு கப்பில் வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் கப் எடுத்திருக்கேன். ஸோ மெஷர்மெண்ட் வைஸ் நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். நார்மல் நான் ரேஷன் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். ஸோ இந்த அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்க, சூப்பராக வந்து தண்ணியை விட்டு நல்லா வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். So two to three times நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, இந்த தண்ணி இல்லாமல் நல்லா ஃபுல்லாக வாஷ் பண்ணி வடிகட்டிடணுங்க. அப்படியே தண்ணி இல்லாமல் இருக்கணும். வந்து Three to four times wash பண்ணிட்டோம் நல்லா. ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். நம்ம வந்து பொங்கல் செய்யும் போது சிறுபருப்பு ஆட் பண்ணி கூட செய்யலாம், பட் சிறுபருப்பு ஆட் பண்ணாமையும் செய்யலாம். எப்படி செஞ்சாலுமே அது கோயில் பிரசாதம் மாதிரியே தான் இருக்குங்க. இப்போ எந்த கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி எடுத்தோமோ அதில் வந்து அரை கப்பு வந்து நம்ம பாசி பயிர் எடுத்துக்கலாங்க. பாருங்க, நான் எடுத்திருக்க பாதி கப்பு தான். ஸோ இப்போ இந்த பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அதை லைட்டாக அப்படியே வறுப்படணும், கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வறுத்து ஆட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். கோயில் அசல் வந்து கோயில் பிரசாதம் சாப்பிட்ற ஃபீல் வருங்க. சேஞ்ச் ஆயிடுச்சுங்க நல்லா. ஸோ வாசனையும் வருது நல்லா. இப்படி வறு போடும்போது நம்மளுக்கு அந்த வறுக்கிற ஸ்மெல் அப்படின்னு நல்லா வருங்க. ஸோ இது நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ இது பாருங்க, ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க நான். இப்போ இதை நல்லா வந்து இதுவுமே நம்ம நல்லா வாஷ் பண்ணிடணுங்க. வந்து அரிசியோட நம்ம ஆட் பண்ணிடலாங்க. ஸோ ஆட் பண்ணிட்டு நல்லா அரை மணி நேரம் அப்படியே ஊற விடுங்க. கொஞ்சம்
A few moments later.
நல்லா அரை மணி நேரம் ஊறிச்சிங்க. தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிடுங்க. இப்போ ஒரு அகலமான குக்கர் எடுத்துக்கோங்க. ஸோ குக்கரில் வந்து நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச அரிசி எல்லாமே அப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் நம்ம நாலு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஆட் பண்ணலாம். எப்படி பார்த்தாலுமே அது குழையாதாங்க இருக்கும். அது எப்படி நீங்கள் பிரசாதம் சாப்பிட்றீங்களோ கோயிலில், ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் ஒரு கப்பு அரிசிக்கு நீங்கள் வந்து நாலு கப்பு ஊற்றிக்கோங்க. சப்போஸ் ஒன்று எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கப் கூட நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாமே நீங்கள் எடுக்கிற அரிசியை பொறுத்து தான். நான் இன்றைக்கி ரேஷன் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு நம்ம அடுப்பில் வச்சிடலாங்க குக்கரை. இப்போ மூடியை போட்டுட்டு அப்படியே நாலு விசில் அப்படியே விடுங்க. அப்படியே ஃப்ரீயாக ஒரு பக்கம் இருக்கட்டும். இது நம்ம வெல்லத்தை வந்து கரைக்க போகிறோங்க. ஸோ எந்த கப்பில் நான் அரிசி எடுத்தனோ அதே கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் வந்து நான் வெல்லம் வந்து நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், சப்போஸ் நீங்கள் அதிகமாக இனிப்பு வேணும் உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க டோட்டலாக. இப்போ இந்த வெல்லம் கரையிறதுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதுலேயே அளந்து ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா இது கரையணுங்க. கரைய அப்படியே ஃப்ரீயாக விடுங்க கரையிற வரைக்கும். அடுப்பானில் கொஞ்சம் ஏற்றி வைங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நடு நடுவில் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை. இப்போ இதை க அப்படியே ஃப்ரீயாக விடுங்க கரையிற வரைக்கும். கரைஞ்சிருச்சுங்க. ஸோ பாருங்கள், ஃபுல்லாக எங்கேயாவது இருக்குங்களா. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சிடலாங்க. நம்ம திறந்துடலாங்க. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கலாங்க. நல்லா அப்படி பாருங்க, குழ குழன்னு இருக்குது. சூப்பராக அடி வரைக்கும் அப்படியே கிண்டுங்க நல்லா.
பாருங்களேன், எங்கேயாவது அடி பிடிச்சிருக்கான்னு பாருங்களேன். அதனால தான் சொல்கிறேன், நான் சொல்கிற மெத்தட்லேயே தண்ணியுமே ஆட் பண்ணுங்க. அண்ட் நான் சொல்கிறபடியே நீங்கள் விசில் விடுங்க. உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக சூப்பராக கன்சிஸ்டன்சியில் வந்துருங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து ஆல்ரெடியே நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல வெள்ளை, அந்த வெள்ளை தண்ணியை வந்து ஒரு வடிகட்டி எடுத்து நம்ம வடிகட்டிடலாங்க. ஸோ அதை திப்பியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஸ்டோர் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. எப்பவுமே வந்து வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடி வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்க. எல்லாமே இந்த வெள்ளம் தண்ணியும் ஆட் பண்ணி பாசி பயிறு அந்த அரிசி அவ்வளோ ஆட் பண்ணி அவ்வளோ அருமையாக இருக்குது. அடிசல் வந்து கோயில் பிரசாதம் போலேயே இருக்குங்க. அப்படியே இதை ஃப்ரீயாக விடுங்க. இப்போ இந்த நேரத்தில் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பை வச்சுட்டு நம்ம நல்லா அப்படியே கொதிக்க விடணுங்க. நல்லா நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி வந்து நெய்யை எடுத்து வச்சிருந்தோம். ஸோ அந்த நெய் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. பட் நெய் ஆட் பண்ணீங்கன்னா அசல் வந்து கோயில் பிரசாதம் மாதிரி அந்த கம கமன்னு வாசனையோட சாப்பிடும்போது அவ்வளோ தேன் மாதிரி இருக்குங்க. இப்போ நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடுங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ நெய் ஊற்றி நம்ம முந்திரி திராட்சை நம்ம வந்து ஃப்ரை பண்ணிடலாங்க. இப்போ அகலமான ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இது தாளிக்கிற கிண்ணம். ஸோ இதில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரா முந்திரி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, முந்திரி நல்லா கொஞ்சம் செவரணுங்க. திராட்சை உடனே ஆட் பண்ணிடாதீங்க. ஸோ இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல சேஞ்ச் ஆகிட்டு போயிருக்கு அந்த கலரு. அப்போதான் நீங்கள் வந்து திராட்சை ஆட் பண்ணணும். ஸோ இப்போ கொஞ்சம் லைட்டாக பாருங்க, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம திராட்சை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, பபிள்ஸ் வந்துச்சு. ஸோ பபிள்ஸ் வந்த உடனே நம்ம எடுத்துடலாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல பொங்கல், அதில் நம்ம எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்படி அடி வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டு இது மேலே வச்சிருங்க குக்கரை. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடியே வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த ஏலக்காய் தூளை நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ போட்டுட்டு அப்படியே ஒரு கிளறு கிளறுங்க. பாருங்க, அப்படியே கிளறுங்க. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்டைலில் எனக்கு தெரிஞ்ச ரெசிபி அருமையான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் பிரசாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அடுத்து நம்ம கொழுக்கட்டை செய்ய போயிடலாம். சூப்பரான ஒரு அவுளை வச்சு ஒரு கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம் இந்த விநாயகர் சதுர்த்தி அதுமா. இப்போ நம்ம சேனலில் வந்து அவுளை வச்சு சூப்பரான ஒரு கொழுக்கட்டைங்க. அம்மா கையில் வந்த சுவையும் வீட்டில் எல்லாரும் சாப்பிடும்போது அப்படின்னு பாசமோட செய்கிற சுவையும் ரெண்டுமே வந்து சூப்பராக இருக்குங்க. பார்க்கும்போது உங்களுக்கு அதிகமாக தெரியும், இது ஜஸ்ட் ஹாஃப் கேஸ் தாங்க. பட் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தாங்க வரும். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ ஆளுங்க இருக்காங்களோ அதை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச மெத்தடை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவுள் எடுத்திருக்கேன். அதுவும் வந்து மெல்லிச அவலை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு அந்த மெல்லிச அவலை வச்சு தான் நம்ம சூப்பராக செய்ய போகிறோம். சப்போஸ் நீங்கள் சிவப்பு அவலை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த சிவப்பு அவலை வந்து வச்சு கூட நீங்கள் சூப்பராக கொழுக்கட்டை செய்யலாம். பட் வெள்ளை அவலை வச்சு ஒரு டிஃப்ரெண்டான முறையில் ஒரு கொழுக்கட்டை செய்யுங்க. இது செய்யும் போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம அதை நல்லா வாஷ் பண்ணிடலாங்க. நல்லா தண்ணி ஊற்றி இப்படி வாஷ் பண்ணிடலாங்க. ஸோ இதில் இருக்க டர்ட்டிஸ் எல்லாம் வந்து ரிமூவ் ஆகிடணும். அப்படியே அந்த கலர் பாருங்கள், அப்படியே சேஞ்ச் ஆகுது உங்களுக்கு பார்த்து தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ டைம்ஸ் கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எடுக்கிற அவ்வளோ பொறுத்து தாங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணிட்டோம். நல்லா இப்போ தண்ணி எல்லாமே நம்ம ஊற்றிடலாங்க. பார்த்தீங்கன்னா நான் தண்ணி ஊற்றிடலாங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊறணுங்க. இது
A few moments later.
நம்ம ஆல்ரெடி வந்து அவ்வளோ ஊற வச்சிருந்தோம்ல, இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக அப்படியே இழுத்துடணும், அப்படியே பிழிஞ்சிடணுங்க. நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பக்கத்துல இன்னொரு பாத்திரம் வச்சுக்கோங்க, அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட இதில் இருக்கக்கூடாதுங்க. ஸோ எந்த அளவுக்கு தண்ணி இருக்குதோ ஸோ உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்க வராது கையில். அதனால தண்ணி வந்து எல்லாமே ஃபுல்லாக நீங்கள் இழுத்து அப்படியே புழிஞ்சு தான் நீங்கள் வந்து இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற அவ்வளோ வச்சு நம்ம எல்லாமே இதே மாதிரி பிழிஞ்சு எடுத்துடலாங்க. இப்போ வந்து தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக பிழிஞ்சு இந்த மாதிரி தளதளன்னு இருக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா அங்கங்கே தனி தனியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காதுங்க, உங்களுக்கு கொழுக்கட்டை செய்ய வராது. ஸோ எந்த கப்பில் நம்ம அவ்வளோ எடுத்தோமோ அதே கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதி கப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா இனிப்பு, ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் நாட்டு சக்கரை தான் ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வெல்லம் ஆட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கூட வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம், உங்களுடைய விருப்பம் அது. ஸோ இந்த நேரத்தில் வந்து ஆல்ரெடி நம்ம தேங்காய் துருவி வச்சுருந்தோம், அதை வந்து நாலு டீஸ்பூன் போட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் தேங்காய் அதிகமாக ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தாங்க அது. ஸோ நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அவல் எடுத்திருக்கேன். அதை வச்சு நான் தேங்காவை ஆட் பண்ணுறேங்க. தேங்காய் எவ்வளோ போட்டாலுமே நல்லதுங்க. தேங்காயிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று புண்ணு இருக்குது சப்போஸ், அதுவும் ஆறும். ஸோ இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்க டிஃப்ரெண்ட்டாக. இப்போ நல்லா இப்படி போட்டு அப்படியே பிசைங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா பிடிக்கும்போது நீங்கள் அரிசி மாவு கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா அப்படி பிசைங்க. நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். நம்ம வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. வாசனைக்கோசரம் சூப்பராக இருக்கும், மண மணக்க அப்படியே கம கமன்னு இருக்கும். ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொழுக்கட்டை வச்சு எடுத்துக்கலாம். ஸோ உங்ககிட்ட எந்த மாதிரி ஷேப் இருக்கோ அந்த மாதிரி ஷேப் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மாதிரி ஷேப் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நல்லா உருட்டி உருட்டிக்கிடுங்க கையில். இப்போ அப்படி பிடிக்கும் போது கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கெட்டியாக இருக்கணும், கொழுக்கட்டை பதத்தில் வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை சூப்பராக வரும். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு வந்து நெய் வைத்தியம் பண்ணுறீங்க, கொஞ்சம் நல்லா பண்ணலாம்ல, அதனால தான் சொல்கிறேன்.
சப்போஸ் உங்களுக்கு வந்து த தண்ணி மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து அச்சில் ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன். ஸோ அந்த பின்னாடி இருக்கிறது எல்லாமே ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்க, ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ எடுத்துடலாங்க. அந்த சைடில் இருக்க எக்ஸ்ட்ராஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. ஃபுல்லாக இப்படி எடுத்து இப்படி அழகாக ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, சூப்பராக வந்துச்சு. பாருங்க, வேற லெவலில் இருக்குது. ஸோ இதை எடுத்து அப்படியே நம்ம ஓரமாக வச்சிடலாங்க ஒரு பிளேட்டில். இப்போ இன்னொன்றுமே நாங்கள் போட்டுடலாங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணிவிடுங்க ஃபுல்லாக பின்னாடியெல்லாம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ரெண்டாவதுமே. இப்போ நம்ம இதை எடுத்து இதுவுமே நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே நம்மக்கிட்ட இருக்கிற மாவு எல்லாமே நம்ம வந்து போட்டு எடுத்துடலாங்க. பாருங்க, சூப்பராக நம்ம வந்து எல்லாமே கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இட்லி குக்கரில் இதை வந்து வேக வச்சிடலாம். அப்படியே ஆவிலே இருக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் மேலே ஒரு தட்டு வச்சுக்கலாம், இட்லி பா தட்டு. சப்போஸ் உங்ககிட்ட துணி இருந்துச்சுன்னா துணியில பண்ணலாம், இல்லைன்னா இலை இருந்துச்சுன்னா வாழை இலை கூட நீங்கள் வைக்கலாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த கொழுக்கட்டை வந்து எடுத்து வச்சிடலாங்க. ஒன்று ஒன்று அப்படியே எடுத்து வைங்க. பார்த்து விறுவிறுன்னு பண்ணாதீங்க, ஸ்லோவாக பண்ணுங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம மூடியை போட்டு அப்படியே பத்து நிமிஷம் ஃப்ரீயாக விடலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. பாருங்க, சூப்பரா அப்படியே வெந்திருக்குங்க. பாருங்களா, எங்கேயாவது விரிசல் விட்டுருக்கான்னு பாருங்க. நான் சொல்ற மெத்தட்லயே நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி அதுவும் அசத்துங்க. ட்ரை பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இப்ப நம்ம இதை பரிமாறிடலாம். நாம செஞ்சது வந்து பாத்தீங்கன்னா வெல்லம் பொங்கல், அவுள்ல செஞ்ச ஒரு அருமையான ஒரு கொழுக்கட்டைங்க. கொண்டைக்கடலை, கருப்பு கடலை எல்லாமே மிக ஸ்பெஷலுங்க. இந்த சுவையான சமையலோட நம்ம பிள்ளையாரை மகிழ்விக்கலாம். நம்ம வீட்டுல சந்தோஷம் பொங்கட்டுங்க. இதுக்காக நாம செஞ்ச எல்லா பிரசாதத்தையுமே பிள்ளையாருக்கு ரொம்ப சந்தோஷமா ஏற்றுக்கொள்வாருங்க. பாருங்க, சூப்பரா அப்படியே ஜொலிக்குது. லைட் எல்லாம் வச்சு அவ்வளோ அருமையா இருக்கு பாருங்களா. பார்க்கவே அப்படியே சூப்பரா இருக்குதுங்க. எவ்வளவு செஞ்ச கொழுக்கட்டை யாராச்சும் நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. ஏன்னா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்ப பாருங்க, சுவையான பொங்கலும் கொழுக்கட்டையும் கடலையும் ரெடியா இருக்கு பாருங்க. பார்க்கவே அப்படியே ஜொலிக்குதா? இப்பவே சாப்பிடணும்னு தோணுதுங்களா? அப்போ உடனே நீங்களும் இந்த ரெசிபியை உங்களுடைய கேலரியில சேவ் பண்ணிட்டு நீங்களும் செஞ்சு அசத்தலாம். அதுவுமா நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வீட்லயும் விநாயகர் வந்துருவாரு. அவரும் ஹாப்பியா இருப்பாரு, நீங்களும் உங்க குடும்பத்தோட ஹாப்பியா இருப்பீங்க. இப்ப பாருங்க, நாங்க எவ்வளவு ஜொலி ஜொலிப்பா பாருங்க சூப்பரா வச்சிருக்கோம். ஸோ நீங்க வந்து நீங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஜொலி ஜொலிப்பா விநாயகர் சதுர்த்தி அதுமா சூப்பரா கொண்டாடுங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையாருக்காக வெல்லம் பொங்கலும் அவள் கொழுக்கட்டையும் கடலை எல்லாருமே செஞ்சாச்சுங்க.
இந்த ரெசிபியை வந்து பார்த்தீங்கன்னா உடனே ட்ரை பண்ணிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்ல மறந்துடாதீங்க. சப்போஸ் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய Trending samayalக்கு ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். என்னுடைய வீடியோ ரெசிபி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான அருமையான டிஷ்ஷை சந்திக்கும் வரை இப்போ உங்களோட அலமேலு விடை பெறுவது. Take love you all. Bye bye, see you tomorrow.